Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டு பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு சம்மில் செகண்ட் பார்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம்லேயே நான் சொல்லியிருக்கேன், பேசிக்கு x a x power b equal to என்ன சொல்லியிருக்கேன்? பேஸ் ரெண்டும் சேமாக இருந்தால் பவர் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். அதே x power a divided by x power பின்னு வந்தால் பேஸ் ரெண்டும் சேமாக இருந்து பவர் மட்டும் டிவ வெவ்வேறையாக வந்து வகுத்தலில் வந்திருந்தால் அந்த பவரை வந்து என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வகுபடும் எண் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு பெரிய நம்பரை எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா இதுதான் எக்ஸ் பவர் ஃபோரு, இதான் பெருசு. இது வந்து இந்த பல்லுறுப்புக்கோவை வந்து எக்ஸ் பவர் த்ரீயில் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து பெருசு எடுத்துக்கிறோம், எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் ஒன்று. இந்த எக்ஸ் பவர் ஃபோரை நம்ம எப்படி எழுதலாம்? மற்ற மற்ற டேர்ம்ஸ்லாம் இன்னும் மிஸ் ஆகுது இல்லைங்களா? X power three, x power two, x இதெல்லாம் மிஸ் ஆகுது. அப்போ நம்ம எப்படி எழுதணும்? எக்ஸ் பவர் ஃபோர் ப்ளஸ் இங்கே zero x cube plus zero x square plus zero x minus ஒன்று. இந்த மாதிரி நம்ம எஃப் ஆஃப் எக்ஸை எழுதிக்கணும். மிஸ் ஆகிற டேர்முக்கெல்லாம் ஜீரோ போட்டு நம்ம எழுதிக்கணும். அடுத்து ஜி ஆஃப் எக்ஸ் வகுத்தி, வகுத்தியை வந்து இதை தான் இதால் தான் நம்ம வகுக்க போகிறோம். ஏன்னா சின்னதால் தான் பெருசை வகுக்க முடியும். பெருசை வச்சுட்டு சின்னதை வகுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் ஜி ஆஃப் எக்ஸ் வந்து x cube minus eleven x square plus x minus eleven. இப்போது நம்ம வகுக்க போகிறோம். X power four plus f of எக்ஸோட வேல்யூ எழுதிக்கிறோம், zero x cube plus zero x square plus zero x minus ஒன்று. இப்போது வகுத்தல். இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? வகுத்தி என்ன? X cube minus eleven x square plus x minus eleven. சரிங்களா? இப்போது இங்கே வந்து எக்ஸ் பவர் ஃபோரை எக்ஸ் க்யூபால் வகுக்க போகிறோம். இந்த எக்ஸ் பவர் ஃபோரை எக்ஸ் க்யூபால் வகுக்கணுன்னா என்ன பண்ணணும்? கேன்சல் ஆயிருங்களா? ரிமைனிங் வந்து ஒரு எக்ஸ் இருக்குங்களா? மூணு, இப்போ மூணு எக்ஸ் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ரிமைனிங் ஒரு எக்ஸ் இருக்கு இல்லைங்களா? இப்போது அந்த ஒரு எக்ஸால் தான் இங்கே வந்து நம்ம இதை வந்து பெருக்கி வகுக்க போகிறோம். இப்போ எக்ஸ் க்யூப் இன்ட்டு எக்ஸ் என்ன சொல்லியிருக்கேன்? எக்ஸ் க்யூப் இன்ட்டு எக்ஸு, எக்ஸுன்னா எக்ஸ் பவர் ஒன்றுக்கிறதா அர்த்தம். அப்போனா எக்ஸ் பவர் ஃபோரு. இப்போ x power a x power b equal to x power a plus பின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ வந்து x cube plus x cube into x power one வந்து எக்ஸ் பவர் ஃபோரு. இப்போ வந்து x cube into x x power four minus eleven x square into x minus eleven x cube. அடுத்து x into x Zero x square. X into x x square தான். ஒரு எக்ஸ் ஸ்கொயர் ஜீரோ வராது, மேலே இருக்கிற டேர்ம் தான் ஜீரோ. இப்போ minus eleven into x minus eleven x. சரிங்களா? இப்போ வந்து சைனை மாற்றணும், குறியை சேஞ்ச் பண்ணி தான் நம்ம வந்து கேன்சல் பண்ண போகிறோம். இப்போ வந்து இது கேன்சல் ஆயிருங்களா? நெக்ஸ்ட்டு இல்லை மைனஸ் லெவன் எக்ஸ் க்யூப் என்னவாக இருக்குது? ப்ளஸ் லெவனாக இருக்குது. ப்ளஸ் லெவன் எக்ஸ் க்யூபு இங்கே மைனஸ் எக்ஸு ஸ்கொயரு, அதாவது மைனஸ் எக்ஸு ஸ்கொயரில் ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர் கழிச்சா அந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே தான் வரும். இப்போ வந்து இங்கே ப்ளஸ் லெவன் எக்ஸு, இந்த மைனஸ் ஒன்று அப்படியே வரும், மைனஸ் ஒன்று. நெக்ஸ்ட்டு இங்கே எக்ஸ் க்யூபோட கெழு லெவன் இருக்குது. இங்கே எக்ஸ் க்யூபோட கெழு நம்ம என்னத்தால் பெருக்குனா இங்கே வந்து லெவன் வரும். லெவனால் ப்ளஸ் லெவனால் பெருக்குனா தான். இப்போ eleven x cube divided by இது வந்து இந்த எக்ஸ் க்யூபால் வகுக்க போகிறோம். எக்ஸ் க்யூப்பில் x cube x cube cancel ஆயிடுச்சுன்னா மீதி லெவனுங்களா? அப்போ ப்ளஸ் லெவனால் தான் நம்ம இந்த ஈக்குவேஷனை பெருக்கி இதை வகுக்க போகிறோம். Eleven into x cube eleven x cube minus eleven into eleven x square என்னது? Minus one twenty one x square. அடுத்தது ப்ளஸ் லெவன் எக்ஸு, அடுத்து மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் தான், minus eleven into eleven one twenty ஒன்று. இப்போது சைன் சேஞ்ச் பண்ணணும். சைன் சேஞ்ச் பண்ணால் தான் இது கேன்சல் ஆகும். அடுத்து மைனஸ்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ்ஸு மைனஸாக மாறிடும், மைனஸு ப்ளஸ்ஸாக மாறிடும். இப்போது இங்கே என்ன இருக்குது? இங்கே என்ன குறி இருக்குது? Plus plus one twenty one x ஸ்கொயரில் ஒரு எக்ஸ் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா plus one twenty x square. அடுத்து இங்கே வந்து eleven x plus eleven x, இங்கே வந்து மைனஸ் லெவன் எக்ஸ். அப்போ என்ன வரும்? ப்ளஸ்ஸும் மைனஸும் கேன்சல் ஆகி ஜீரோ எக்ஸ் இருக்கும். அடுத்தது ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஒனில் மைனஸ் ஒன் போயிடுச்சுன்னா ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி. புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ வந்து இங்கே எக்ஸு ஸ்கொயர் இருக்குது, இங்கே வந்து என்ன இருக்குது? எக்ஸ் க்யூப் இருக்குது. இதுக்கு மேலே நம்மளால் வகுத்தலை தொடர முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இதுலேருந்து ஒன் டுவெண்ட்டியை காமனாக வெளியே எடுக்கலாம். ஒன் டுவெண்ட்டியை காமனாக வெளியே எடுத்தால் x square plus zero x அதை அப்படியே போட்டுக்கலாம். ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி வெளியே போயிடுச்சுன்னா ஒன்று இருக்குங்க. இப்போ வந்து x square plus zero x plus ஒன்றுன்னு இருக்கும். இப்போ வந்து இந்த இப்போ இது வந்து எக்ஸு ஸ்கொயருங்களா, இது வந்து எக்ஸ் க்யூப்பில் இருக்குது. அப்போ பெரிய நம்பர் உள்ளே போட்டுட்டு சின்னதால் நம்ம இதை ஜி ஆஃப் எக்ஸ்னும் இதை எஃப் ஆஃப் எக்ஸ்னு வச்சு இது இது ஜி ஆஃப் எக்ஸ்னும் இதை எஃப் ஆஃப் எக்ஸ்னு வச்சு வகுக்க போகிறோம். இப்போ வந்து எஃப் ஆஃப் இந்த வகுத்தியை எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு உள்ளே கொண்டு வர போகிறோம். X square plus x minus eleven. இப்போது இந்த ஒன் டுவெண்ட்டியை விட்டுறணும். இந்த டேர்ம் மட்டும், இந்த பல்லுறுப்பு கோவையை மட்டும் எடுத்து வகுக்க போகிறோம். ஜீரோ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போ வந்து எக்ஸ் க்யூபு எக்ஸ் க்யூபை எக்ஸ் ஸ்கொயரால் நம்ம வகுக்க போகிறோம். எக்ஸ் ஸ்கொயரால் வகுத்தா என்ன வரும்? ஒரு எக்ஸ் இருக்கும். அப்போனா இங்கே எக்ஸால் நம்ம இதை பெருக்கணும். X square into x x cube. அடுத்து ஜீரோ இன்ட்டு எக்ஸு ஸ்கொயரு. அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் இன்ட்டு ஒன்று எக்ஸு. சரிங்களா? இப்போ மைனஸ் குறி சேஞ்ச் பண்ணோம். ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆயிரும், மைனஸ்லாம் ப்ளஸ் ஆகிடும். இப்போ வந்து இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். இப்போ மைனஸ் லெவன் எக்ஸ் ஸ்கொயரு, இங்கே ஜீரோ, அப்போ வந்து மைனஸ் லெவன் எக்ஸ் ஸ்கொயரே தான். இங்கே ப்ளஸ் எக்ஸு, இங்கே மைனஸ் எக்ஸ், அப்போ ஜீரோ எக்ஸுன்னு வந்துடும். இங்கே மைனஸ் லெவன் அப்படியே வந்துடும் கீழே. சரிங்களா? அடுத்து இப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் லெவன் எக்ஸ் ஸ்கொயரை நம்ம இந்த எக்ஸ் ஸ்கொயரால் டிவைட் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயரால் டிவைட் பண்ணால் என்ன வரும்? X square x square cancel, என்ன வரும்? மைனஸ் லெவன் வரும். அப்போ இங்கே மைனஸ் லெவனால் இதை பெருக்கணும் இந்த ஈக்குவேஷனை. மைனஸ் லெவன் எக்ஸ் ஸ்கொயரு, அடுத்தது minus eleven into zero x, eleven ஜீரோவோட எதை பெருக்கினாலும் ஜீரோவே தான். அப்படின்னா ப்ளஸ் ஜீரோ எக்ஸே தான் வரும். மைனஸ் ஜீரோ எக்ஸ் வரும். மைனஸ் ப்ளஸ் எதாக இருந்தாலும் ம ஜீரோக்கிறதுனால அதோட வேல்யூ டோட்டலாக ஜீரோ தான் வரும். மைனஸ் லெவன் ப்ளஸ் ஒன் இதை ரெண்டையும் பெருக்கும் போது மைனஸ் லெவன் வரும். இப்போ வந்து குறியை சேஞ்ச் பண்ணோம். மைனஸ்லாம் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் எல்லாம் மைனஸு, அப்படி சேஞ்ச் பண்ணோம். இப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இங்கே ப்ளஸ் லெவன் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு கேன்சல் ஆகிடும். இதுவும் கேன்சல். ப்ள மைனஸ் லெவன் இங்கே ப்ளஸ் லெவன் ரெண்டும் கேன்சல். ஃபுல்லாக ஹோல் டேர்ம் வந்து ஜீரோ ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், மீப்போவா கண்டுபிடிக்கணும்னா என்ன சொல்லியிருக்கோம்? லாஸ்ட்டாக ஜீரோ வர வரையிலும் வகுக்கணும். இப்போது லாஸ்ட்டாக ஜீரோ வர வரையிலும் எந்த நம்பர் வகு நமக்கு வகுத்தியாக இருக்குதோ அதுதான் வந்து அந்த பல்லுறுப்பு கோவையோட மீப்போவா, அதாவது ஹெச்சிஎஃப் வந்து என்னது? X square plus zero x plus ஒன்று. இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ஜீரோவுக்கு வேல்யூ கிடையாது, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் இதோட ஆன்சர். Thanks for வாட்சிங். என்னோடய டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.